ஆளை நேரில் பார்த்தீங்கன்னு வைங்களேன், நூறு கோடி ஆட்டையை போட்ட ஆள் மாதிரியே தெரியாது. ஏதோ ஊர்கோடியில் ஓலை குடிசையில் பாவம் ஒண்டிக்கட்டையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க மாதிரியே ஒரு ஃபீலிங்கில் இருப்பாப்புல. ஆனால் எல்லாருக்கும் டவுட்டு, அது நூறு கோடி ரூபாய் சொத்து பறிமுதல்னு மட்டும்தான் வந்துச்சே தவிர அந்த நூறு கோடி ரூபாய் சொத்து எப்படி வந்துச்சு அதை சொல்லலையே. அது நூறு கோடி ரூபாயும் சிறுக சிறுக ஒரு சேவிங்ஸ் மாதிரி எல்லாம் அவர் சேர்க்கல, கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை. அவர் ரிஜிஸ்டராக இருந்திருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேருந்து தொண்ணூற்றி மூணு வரை திருச்சியை சுற்றி ஒரு ஏரியாவில் இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் ஆளு கொஞ்சம் அறிவுபூர்வமாக செயல்பட்டு, அதாவது உழைப்புன்னு ஒன்று இருக்கா இல்லையா? அதாவதுப்பா சரி, அது வந்து அடித்து சம்பாரிச்சாலும் சரி உழைச்சி சம்பாரிச்சாலும் சரி, அடிக்கிறதும் ஒரு உழைப்பு தானே. இதுக்கு திறமை வேணும்யா. நேர்மையாக உழைக்கிறதுக்கு திறமையே வேண்டாம், முட்டா பயலாக இருந்தால் போதும். அது கடைசி வரைக்கும் அப்படி முட்டா பயலாக போயிடலாம். ஆனால் அடித்து பிடிச்சி சொத்தை சேர்த்து ஓவராக சம்பாதிக்கிறது ஒரு திறமை. அதில் மாட்டிக்காமல் இருக்குது அதை விட பெரிய திறமை. அந்த நேரத்தில் வந்து சரௌண்டிங்கில் ஒரு நாற்பது லட்சம் ரூபாய்க்கு வந்து ஆள் மனுஷன் ஏகப்பட்ட வேலையை பார்த்துருப்பார். அவர் ஏதோ ஊழல் பண்ணி சம்பாரிச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த ஊழலை பண்ணுறதுக்கு அவர் ஒரு ஊழல் தொகையை கொடுத்துருப்பார். என்னதான் கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருந்தாலும் இதுல எல்லாம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஆனால் அப்படி இருந்தால் ஆளை எங்கேயோ போட்டு அடைச்சு விட்டாங்க, பிடிச்சிட்டாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்றில் கேஸு ஃபைல் ஆயிடுச்சு. இவர் சட்டத்துக்கு விரோதமாக சொத்தை சேர்த்துருக்காரு. நியாயப்படி பார்த்தா அத்தனை பேருமே ஃப்ராடுக்கார பையன் தான். எங்கேயோ ஏதோ ஒரு டீலிங்கு ஒத்து வராம விலகி போயிருக்குன்னு வச்சுங்களேன். இவங்களுக்கு அவங்களுக்கு எங்கேயோ கணக்கு இடிச்சிருக்கு, கோத்து விட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்தது. அதுக்கப்புறம் அது அப்படியே கேஸ் போய் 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 இப்போ ரீசெண்டாக அது எப்படி ஃப்ளாஷ் ஆச்சு நியூஸ் அப்படின்னா, ஆயி நூறு கோடி ரூபாய் சொத்து பறிமுதல். நூறு கோடி ரூபாய். எல்லாரும் என்ன நினைச்சாங்க, எப்படா நூறு கோடி ரூபாய் இந்த மனுஷன் போட்டான், நூறு கோடி ரூபாய் சேர்க்கிற வரைக்கும் இவங்கெல்லாம் என்னடா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மேட்ரு என்னன்னா, வாங்குறப்போ முப்பத்தி ஒம்பது லட்சம் அந்த சொத்தோட மதிப்பு. மதிப்பு அப்படியே வந்து இந்த மயில் குட்டி போடுற மாதிரி போட்டு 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 இன்னைக்கு அது நூறு கோடி ரூபாய்க்கு வந்து நிற்கிது. இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த சொல் வடிய சொல்லலை, அங்கே நீ அடி அடியே நடிச்சாங்க, அவங்க எல்லாம் விட்டு நாளைக்கு சாக போகிற கிளவியை போட்டு தள்ளுறேன்னு கிட்டத்தட்ட அந்த கதை தானே வச்சுங்களேன். ஊருக்குள்ள அவன் எவ்வளோ உருட்டிக்கிட்டு இருக்கான், எவ்வளோ வந்து தோண்டி உள்ளுக்குள்ளே வச்சிருக்காங்க, அதையெல்லாம் விட்டுறாங்க. பரவாயில்ல, இதையும் பிடிக்க வேண்டியதுதான். இவங்களை பிடிச்ச அஞ்சு வருஷம் கடுங்காவல் தண்டனை, அதுக்கப்புறம் வந்து அவங்களோட சொத்துக்களை பறிமுதல் பண்ணி அரசாங்கத்துக்கு கொடுத்துருங்க. போகிற வழியில் அது முழுசாக போய் சேருமானு கூட தெரியாது.
தெரியாது. சரி, நான் இவ்வளவு சார் நான் கொடுத்த கணக்குக்கு இவங்க காட்டுற கணக்குக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. கேட்க மாட்டாங்க. நீ தப்பு பண்ணிட்டியல்ல, அதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்ல, அதோட சாப்டர் க்ளோஸு. அதுக்கப்புறம் அதுக்கு என்ன ஆகுது, உனக்கு என்ன ஆகுது, அதையெல்லாம் நீ பேசக்கூடாது அப்படின்றாங்க. மற்றபடி இந்த பாவம் இந்த நூறு கோடி ரூபாயும் அவர் அடிக்கலை. அவரால் முடிஞ்சதை ஒரு சின்ன ஒரு என்ன ஒரு அதான் வயசான காலத்தில் பின்னாடி உதவுமே அப்படின்றதுக்காக முன்கூட்டியே யோசித்து கொஞ்சம் முன்னேற்பாட சில வேலைகளை பார்த்துருக்காரு, அவ்வளவுதான். மற்றபடி ஆனால் பாருங்க, இப்போ ஐயா சொல்லியிருக்காருல்ல, அது தப்பு, அதை இவங்க எல்லாம் செஞ்சுருக்காங்க, அதெல்லாம் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். போயிட்டு எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸையும் ஒரு வெள்ளை அறிக்கை வர சொல்லுவோம்.